பலரும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று ஒரு கனவு இருக்கு. வீடு வாங்கியவர்களுக்கோ அடுத்த மாசத்துலேருந்து இஎம்ஐ கட்டணுமே அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறது. இந்த சூழல் பலரது வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு இடம் நமக்கு எப்பொழுது ராசியாக இருக்கும் அப்படின்னு பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. ஒருவர் ஜாதகத்திலே நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது அவர்களுடைய வண்டி, மனை, வாகனத்தை சொல்லும். சிலருக்கு நான்குல சனீஸ்வரர் இருப்பார். அப்பாவது நான்குல சனீஸ்வரர் இருந்தால் எப்போவுமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாலோ, இல்லை இருக்கக்கூடிய வீட்டை ஒரு மாற்றம் செய்யணும் அப்படின்னாலோ, ஏதோ ஒரு மருத்துவத்துக்கு யாரோ ஒருவருக்கு உதவி விட்டு அந்த செயலை தொடங்கினால் வெற்றி பெறும் என்பார்கள். சரி, பொதுவாக வீட்டோட வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு நம்மளை பாதிக்கும்? வெளிநாடுகள்லாம் வீடு ஒரே மாதிரி தானே இருக்குது, அப்போ அங்கே எப்படி வாஸ்து வேலை செய்யும் அப்படின்னா பலருக்கும் ஒரு சந்தேகம் உண்டு. ஒரு வீட்டுக்குள்ளே என்டர் ஆறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது லெஃப்டாக இருக்கட்டும் ரைட்டாக இருக்கட்டும், அந்த வீட்டோட மெயின் டோர், அதாவது வாசலில் அந்த பெரிய இது இருக்கு இல்லையா, கேட் இருக்கு இல்லையா, அந்த கேட்டு நான் சொல்கிறது அந்த வெளியில் இருக்கக்கூடிய கேட்டு, அதை திறந்துட்டு தானே உள்ளே கொண்டு போய் காரெல்லாம் நிறுத்துவீங்க, அது ராகுவை குறிக்கும். அந்த வாசலில் இருக்கக்கூடிய மெயின் டோர் என்ன, ராகுவை குறிக்கும். வீட்டுக்கு பேக் சைடில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது கேத்துவை குறிக்கும். இப்போ என்ன ஆகும், சிலர் வீடெல்லாம் கரெக்டாக வாஸ்துப்படியெல்லாம் கட்டிடுவாங்க. ஆனால் அந்த வீட்டை கட்டி முடித்த பிறகு அங்கே ஏதோ ஒரு இந்த ஜிம் எக்யூப்மெண்ட் மாதிரிலாம் இருக்கு இல்லையா, உடற்பயிற்சி சாதனங்கள்லாம், அதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இல்லை ரெண்டு சைக்கிள் இருக்கும், அந்த சைக்கிள் பராமரிப்பே இல்லாமல் அதை பயன்படுத்தாமல் வெட்டிக்கு வச்சுருப்பாங்க. இல்லை என்று சொன்னால் வீட்டுக்கு அருகே ஏதான மின்சாதன பொருட்களோ மின்சார பொருட்களோ இருக்கும். இதெல்லாம் நம்ம தவிர்க்கவே முடியாது. ஏனென்று சொன்னால் சாலையில் ஒரு மின்சார கம்பம் போகுதுன்னா அது நம்ம மாற்ற முடியாது, நம்ம விருப்பத்துக்கு ஏற்றாம போல. எப்பொழுதெல்லாம் அந்த ஜாதகத்தில் அந்த வீட்டில் யாரோ ஒருவருக்கு செவ்வாயும் ராகுவும் சம்பந்தப்பட்டுள்ளது அப்படின்னு அறிஞ்சிக்கலாம். இந்த செவ்வாயும் ராகுவும் ஒருவர் ஜாதகத்தில் சம்பந்தப்பட்டு விட்டால் வாழ்க்கையிலே சில சமயம் பொருளாதார நெருக்கடி, வண்டி வாகன விபத்து போன்றவற்றையெல்லாம் சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் சுட்டி காட்டும். அப்பொழுதெல்லாம் இதுக்கு தீர்வே இல்லையா, நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஜாதகத்தில் நம்ம மாற்றி எழுத முடியும், இல்லாட்டி வீட்டோட அமைப்பு தான் மாற்றி எழுத முடியுமா? பலருக்கும் இது போன்ற சிக்கல்கள் வரும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம், இதை சுகபிரம்ம மகர்ஷி அருளியிருப்பார். ஓம் நமோ அங்காரகாய ஓம் நமோ வாகனாய ஓம் நமோ அங்காரகாய ஓம் நமோ வாகனாய ஓம் நமோ அங்காரகாய ஓம் நமோ வாகனாய ஓம் நமோ குஜாய ஓம் நமோ வாகனாதிபதயே ஓம் நமோ குஜாய ஓம் நமோ வாகனாதிபதயே ஓம் நமோ குஜாய ஓம் நமோ வாகனாதிபதயே ஓம் நமோ மங்களாய ஓம் நமோ ராகவே ஓம் நமோ மங்களாய ஓம் நமோ ராகவே ஓம் நமோ மங்களாய ஓம் நமோ ராகவே. இதை அவ்வப்போது கேட்கணும். பலருக்கும் ஒரு சந்தேகம், இது போன்ற மந்திரங்கள் எவ்வாறு பயன் தருகின்றன? அதை பற்றி கிருஷ்ணர் சொல்லும் பொழுது ஒரு பாடலிலே சொல்கிறார், நான் வைகுந்தத்திலோ யோகியின் இதயங்களிலோ இருப்பதில்லை, எங்கே என்னை பற்றி பாடல் பாடுகிறார்களோ அங்கே இருப்பேன் என்கிறார். அப்பொழுது இந்த மந்திரங்கள் என்று சொல்லுவது கூட ஒரு விதத்திலே இறைவனை நோக்கிய ஒரு பாடல்தான். எனவே இந்த பாடல்கள் எங்கே ஒலிக்கின்றனவோ கேட்கின்றனவோ அங்கே அந்த கிரகத்தின் தன்மையானது சற்று நமக்கு நன்மையை தர துவங்கி ஒரு காலத்திலே மிக பெரும் நன்மையாக மாறிவிடும். Rome was not built in a day என்பார்கள். அதுபோல இந்த நாள் இனிய நாளாக மலர இன்றிலிருந்தே இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகளை நீங்களே இங்கே பதிவிடத் துவங்குவீர்கள். சிவ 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 சிவ.